ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா வீரத்துல வல்லவர். தனது நாட்டை சீரும் சிறப்புமா ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு ஒரு மந்திரி இருந்தார். ராணியும் மந்திரியும் மனைவியும் நெருங்கிய தோழிகள். ஒரு நாள் மாலையில அந்த புறத்துல ராஜாவுக்கும் ராணிக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு. ராஜா எவ்வளவோ சொல்லியும் ராணி சமாதானமாகல. உன் கோபம் தணிய நான் என்ன செய்யணும் அப்படின்னு ராஜா கேட்டார். நீங்க ஒரு குதிரையை போல கடிவாளம் கட்டி கொண்டு என்னை சுமந்துக்கிட்டு குதிரையை போலவே கனைக்கணும் அப்படின்னு சொன்னான். வேறு வழி இல்லாததால் ராஜாவும் அதே போல செய்தார். ராணியின் கோபம் தணிந்தது. ராணியின் தோழியாகிய மந்திரியின் மனைவி இதை பார்த்து விட்டாள். அவளும் தன் கணவர்கிட்ட எந்த காரணமும் இல்லாம கோபிச்சுக்கிட்டா. உன் கோபம் தணிய நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார் மந்திரி. நீங்க உங்க தலையினை மொட்டையடித்து கொண்டு என்னை சுற்றி வந்து என் காலில் விழுந்து வணங்கணும் அப்படின்னு சொன்னா அவர். வேறு வழி இல்லாதால மந்திரி தன் தலையை மொட்டை அடிச்சுக்கிட்டு தன் மனைவியை சுற்றி வந்து அவள் காலில் விழுந்து வணங்கினார். மறுநாள் அரசவைக்கு வந்த மந்திரியை பார்த்த ராஜா, என்ன மந்திரியாரே திடீரென்று மொட்டை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டார். அதற்கு மந்திரி, ராஜா, தாங்கள் குதிரையை போல கனைச்சதால நான் திடீர்னு மொட்டை போட வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொன்னார். அரசவையில இருந்தவங்களுக்கு எதுவுமே புரியல. பின்னால இதன் காரணத்தை தெரிந்து கொண்டவர்கள் மந்திரிக்கு தலைமுடி வளரும் வரை அவரை கேலி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. குதிரை கனைக்கும் சத்தத்தை கேட்கும் போதெல்லாம் ராஜாவை நினைச்சு சிரிச்சேன். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.